ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொடுகு, முடி கொட்டுறது, அரிப்பு. இதை நான் எப்படி சரி பண்ணேன், இதுக்கு நான் எப்படி ஒரு எண்டு கார்டு போட்டேங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பொடுகெல்லாம் கிடையாது, அரிப்பும் கிடையாது. ஆனால் முடி கொட்டும். முடி கொட்டுறது அவ்வளோ தாராள மனசு. அப்படி ஒவ்வொரு டைமும் தலை சீவியில பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக முடியாக தான் இருக்கும், கீழே அவ்வளோ முடி கொட்டும். இதுக்கு நான் நிறைய ஹேர் ஆயில்ஸ் எல்லாம் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். கடைசியாக எதுவுமே எனக்கு ரிசல்ட் கொடுக்கல. மாற்றி மாற்றி புதுசு புதுசாக என்னென்ன ஹேர் ஆயில் வருதோ எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணுவேன். கடைசி வரைக்கும் எதுவுமே எனக்கு ரிசல்ட் கொடுக்கல. நான் விடுவேன்னா நான் நீயா நானா பார்த்துடலாம் அப்படின்ட்டு இதுக்கு நானே ஒரு ஹேர் ஆயில் வீட்டில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணேன். அது எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துச்சு. முடி கொட்டுறதை நிறுத்திடுச்சு. அந்த ஹேர் ஆயில் நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு தலைவலியும் சரியாயிடுச்சு. எனக்கு தலைவலி இருந்துச்சு. தலைவலின்னா நான் சிஸ்டம் ஒர்க் பார்க்கறதுனால எனக்கு பயங்கரமான தலைவலி. அதுக்கு நிறைய டேப்லெட் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அந்த தலைவலியும் கூட எனக்கு சரியாயிடுச்சு. நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வே பார்த்தீங்கன்னா ஒரு தலைவலி பார்த்தீங்கன்னா தலைவலி தான். அந்த தலைவலியே சரியாயிடுச்சு. அப்படி வந்து என்னோட ஹேர் ஆயில் சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுத்துச்சு. அதுக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணேன்னா முழுக்க முழுக்க ஹெர்பல்ஸை மட்டும்தான் யூஸ் பண்ணேன். அது என்னன்னா கருவேப்பிலை, செம்பருத்தி, கற்றாழை, கரிசலாங்கண்ணி, மருதாணி, கருஞ்சீரகம், வெந்தயம், இதையெல்லாம் யூஸ் பண்ணி தான் நான் வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணேன். அந்த ஹேர் ஆயில் நான் ரெடி பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துச்சு. கண்ணு வந்து எரிச்சல், இந்த முடி கொட்டுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவலி எல்லாமே சரியாயிடுச்சு. நாள்பட்ட தலைவலின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தலைவலியே வந்து எனக்கு சரியாயிடுச்சு. தலை வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். இதை நான் யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டு என்னோட சிஸ்டரும் கேட்டா அப்படி, அக்கா எனக்கு ஹேர் ஆயில் தரீங்களா அப்படின்ட்டு. நான் என்னோட சிஸ்டர் கொடுத்ததுக்கப்புறம் அவள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு, அக்கா ஹேர் ஆயில் வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்குதுங்கக்கா, முடி நல்லா கருப்பாக இருக்குது, அதே மாதிரி நல்லா கூலிங்காக இருக்குதுங்கக்கா. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க முடி வளர்ந்துருக்குதுன்ட்டு, நீங்கள் ரெடி பண்ணி தரீங்களான்னு கேட்டா அப்படி. அதுக்கப்புறம் நான் சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். நம்மளுடைய ஹேர் ஆயில் சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நல்லா ஒரு சேல்ஸும் போயிட்டு இருந்துச்சு. நம்ம ஹேர் ஆயிலுக்கு வந்து என்னென்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா முழுக்க முழுக்க ஹெர்பல்ஸை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். இருபத்தெட்டுக்கும் மேலான ஹெர்பல்ஸை யூஸ் பண்ணி ஹேர் ஆயிலை ரெடி பண்ணுறேன். நம்ம யூஸ் பண்ணுற ஹெர்பல்ஸ் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. இதில் கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா முடி கருமையாக்கி கொடுக்கும். செம்பருத்தி பார்த்தீங்கன்னா முடி நல்லா ஷைனிங்காக கொடுக்கும். கற்றாழை வந்து தலை நல்லா கூலிங்காக வச்சுக்கும். கரிசலாங்கண்ணியும் முடி கருமையாக்கி தரும். மருதாணி வந்து உங்களுக்கு கலர் கொடுக்கும். அதாவது வந்து கிரே ஹேர் இருந்துச்சுன்னா கலர் பண்ணி கொடுக்கும். கருஞ்சீரகமும் வந்து முடி வளர்ச்சியும் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருமையாக்கி கொடுக்கும். வெந்தயம் வந்து தலை நல்லா கூலாக கூலிங்காக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் நம்ம ஹெர்பல்ஸை யூஸ் பண்ணுறதுனால எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லை. பயப்படாமல் நம்ம வந்து இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணலாம். நம்மளோட ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா இளைய இளநரையை வந்து மறைய செஞ்சு வந்து முடி கருமையாக்கி தரும். முதுநரையை வந்து தள்ளி போகும். அதே மாதிரி நல்ல அரு அடர்த்தியான கருமையான முடியை வந்து வளரும்.
முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முன் நெத்தியில வந்து முடியே இருக்காது, வ-, வழுக்கு மாதிரி இருக்கும். அவங்களுக்கும் வந்து முடி வந்து வளரும். முடி வந்து நல்லா குட்டி குட்டியாக முடி வந்து வளர ஆரம்பிக்கும். நீங்கள் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணையிலேயே தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் லேட் தான் ஆகும். நீங்கள் ஒரு பத்து நாள் யூஸ் பண்ணிட்டு முடி வளரவே இல்லையே மேடம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. முடி வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் லேட் தான் ஆகும். ஆனால் ரிசல்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மாதம் யூஸ் பண்ணையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குட்டி குட்டியாக முடி வந்து வளர்ந்துருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடி வந்து கண்டிப்பாக வந்து கொட்டுறதை நின்றும். நல்லா வந்து குளிர்ச்சியை தலை வந்து தலைக்கு நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் ஆயிலுக்கு வந்து எந்த விதமான கெமிக்கலும் நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. நிறத்துக்காகவோ மணத்துக்காகவோ எந்த வித கெமிக்கலும் நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த ஹெர்பல்ஸில் வந்து என்னென்ன கெமிக்கல் சாரி இந்த ஹெர்பல்ஸில் வந்து என்ன வந்து இருக்கோ, நிறமும் மணமும் இருக்குதோ அது மட்டும்தான் வந்து நம்மளோட ஹேர் ஆயிலில் இருக்கும். அதனால பயப்படாமல் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். நம்மளோட ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அதே மாதிரி வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணால் போதும். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணால் போதும். ப்ளீஸ் கால் பண்ணாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் வந்து ஒரு நீங்கள் ஆர்டர் பண்ணால் ஒரு மூணுலேருந்து நாலு நாள் ஆகும். ஏன்னா நம்ம வந்து ஸ்டாக்கெல்லாம் வச்சுக்கிறது கிடையாது, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் வந்து கேட்பீங்க, நான் எனக்கு முடி வளருதோ இல்லையோ, ஆனால் இந்த முடி கொட்டுற பிரச்சனை நிற்கணும், அதே மாதிரி இந்த அரிப்பு பொடுகு தொல்லை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த பொடுகு முடி கொட்டுறது கண்டிப்பாக நின்றும், அரிப்பும் இருக்காது. நீங்கள் வந்து first time hair oil use பண்ணிலே வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். அந்த அரிப்பெல்லாம் இருக்காது. பொடுகுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா பொடுகு சுத்தமாகவே போயிடும். பொடுகு சுத்தமாக போயிடுச்சுனாலே வந்து தலை சுத்தமாயிரும், நல்லா முடி வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி வந்து முடி வளர்ச்சி மட்டும் வந்து கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் கண்டிப்பாக வந்து முடி வளரும். நம்மளோட ஹேர் ஆயில் பேக்கிங் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும், ஜிகு ஜிகுன்னு இருக்காது. ஆனால் ஹேர் ஆயில் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால நீங்கள் இந்த ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வேண்டியதில்லை அப்படின்னாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள்ஸில் வந்து கேட்பாங்க, homemade ஹேர் ஆயிலாக இருந்தால் நல்லாயிருக்கும், homemade ப்ராடக்ட் இருந்தால் நல்லாயிருக்கும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் இந்த ஹேர் ஆயில் பற்றி சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.